Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ப்ரான் ஆம்லெட் பண்ணலாம். கொஞ்சம் ப்ரான் எடுத்து வச்சிருந்தேன், நேற்று தொக்கு பண்ணேன். ஸோ எடுத்து வச்சிருந்தேன். ஸோ ஒரு ஆம்லெட் மாதிரி பண்ணலான்னு ரெண்டு வருஷம் முன்னாடி நான் போட்டிருக்கேன் ரெசிபி. இருந்தாலும் இன்னைக்கு பண்ணுறதுனால நான் காமிக்கிறேன். ப்ளஸ் சமையல் முடிஞ்சிடுச்சு, அதனால அதையும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இன்னைக்கு வந்து எக்ஸ்ட்ரா என்னன்னா பாப்சிக்கல்னு சொல்லிட்டு இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நான் இப்போ ஒரு மூணு ஃப்ரூட்ஸ் நாலு ஃப்ரூட்ஸ் வச்சு அதை நான் செய்யறதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து வாட்டர்மெலன் பண்ணிக்கலாம். ஒரு நான் அஞ்சாறு துண்டு, ஏன்னா நான் இதில் வந்து எல்லாமே ரெண்டு ரெண்டாக பண்ணலான் இருக்கேன், அதனால கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் பாருங்க. போட்டாச்சு. இதில் வந்து சுகர் எடுத்துப்போம். கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அந்த மாதிரி சாப்பிடும் போது தேன் இருந்தால் தேன் போட்டுக்கோங்க. தேன் எனக்கு தீர்ந்துடுச்சு. ஸோ நான் அதனால வந்து மேங்கோக்கு மட்டும் இதை ஆட் பண்ணலான் இருக்கேன். வாங்கணும் நான் திருப்பி. இதில் வந்து அப்படியே போ ஊற்றிடுவோம். பிள்ளைங்களுக்கு சம்மர் டைம் செஞ்சு கொடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. கடையில் ஏதாவது வாங்கி கொடுக்கறதுக்கு நம்ம ஆஃப்டர்நூன் டைமில் சாப்பிட்டோன்னே அந்த பிள்ளைங்களுக்கு இதை எடுத்து கொடுக்கலாம். கரெக்டாக வந்திருக்கு. நம்ம இதை வாஷ் பண்ணிட்டு அடுத்து வேற இது போடலாம். இப்போ வந்து நான் மேங்கோ போட்டுக்கிறேன் பாருங்க. இது வந்து ரெண்டு குட்டி மாம்பழம் இருக்கு இல்லையா, அதை எடுத்திருந்தேன். அதோட பல்ப் மட்டும் எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட பல்ப் மட்டும் எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ அதை அப்படியே போட்டுறேன். ஏன்னா இதை ஃபில்டர் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை, அதனால ஃபில்டரை ரிமூவ் பண்ணிட்டேன் நான். இதுக்கு வந்து நம்ம வந்து க்ரீம் போட்டுக்கலாம், இல்லைன்னா திக்காக பா காய்ச்சின பால் போட்டுக்கலாம், எல்லாம் போடலாம். நான் என்ன பண்ணுறேன், கேர்ட் போடுறேன். அதுவும் ஐஸ்கிரீம் மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ நான் இங்கே இருங்க, நல்லா தண்ணியே இல்லாதவருக்கு அந்த ஃப்ரெஷ் கேர்டு எடுத்து நம்ம ரெண்டு ஸ்பூன் போட்டுப்போம். ம் அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். அந்த பல்ப்பு கொஞ்சம் இருக்குன்னா தயிரும் கொஞ்சம் தான் போடணும், அப்போ தான் அது டேஸ்ட் நல்லா வரும். நிச்சயமாக இது செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். தேன் கொஞ்சம் இருக்குது, இதுக்கு மட்டும் தான் நான் இதை தேன் ஊற்றுறேன். மற்றதுக்கெல்லாம் நம்ம திருப்பியும் சர்க்கரை தான் யூஸ் பண்ணணும். இங்கே பாருங்க, இதில் நம்ம கொஞ்சமாக அந்த தண்ணி ஊற்றிப்போம், அப்போ தான் அந்த லிக்விட் ஃபார்முக்கு வரும். கொஞ்சமாக ஊற்றுறேன், ஏன்னா ரொம்ப வேண்டாம், ரெண்டே ரெண்டு கப்புக்கு தான் நம்ம போடுறோம்.
நல்லா சேர்ந்துருச்சு. எல்லாம் நல்லா சேர்ந்துருக்கும் இதில். பாருங்க, அவ்வளோதான். இதை நம்ம அப்படியே ஊற்ற வேண்டியதான். இது அப்படியே நீங்கள் ஒரு நல்ல ஏர்டைட் இதில் கிளாஸ் இதில் போட்டு ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா எடுத்து சாப்பிட்டீங்கன்னா ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கும். ஊற்றுறேன் நான் இதில். இங்கே பாருங்க, அவ்வளோதான். ரெண்டு இதுக்கு தான் நான் ஊற்றிருக்கேன். இது ரெண்டு கிரேப்ஸ் போட போகிறோம். இது ரெண்டும் பைனாப்பிள் ஜிஞ்சர் ஷார்ட்ஸ் மாதிரி போட போகிறோம். நான் காமிக்கிறேன். ஓகே, நம்ம கிரேப்ஸ் போட்டுக்கலாம். கிரேப்ஸ் எல்லாம் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டேன் நான் அப்போவே. மூணு கிரேப்ஸ் என்ன பண்ணுவோம்னா நம்ம க்ரஷ் பண்ணி அதில் போடுவோம், சூப்பராக இருக்கும். அதனால் இது மட்டும் இப்போ நான் அரைச்சிக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும், நம்ம கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கணும். ஜூஸ் போடுற மாதிரி தான், அவ்வளோதான். ஆனால் கொஞ்சம் திக்காக அரைச்சிக்கோங்க, ஏன்னா ரொம்ப தண்ணியாக அரைக்க வேண்டாம். இந்த வெக்கேஷனுக்கெலாம் பசங்கள்லாம் வீட்டுக்கு வருவாங்கல்ல, உங்கள் வீட்டுக்கு லீவில் எல்லாரும், அவங்களுக்குலாம் அந்த பிள்ளைங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறேன், ஏன்னா ரெண்டு ரெண்டுக்கு தானே, அதனால நம்ம தனித்தனியாக கூட ஃபுல்லாக ஒரு செட்டாக பண்ணி வச்சு கொடுக்கலாம். ஒரு வாட்டி இது, ஒரு வாட்டி அது, மேங்கோ, ஒரு வாட்டி கிரேப்ஸ் அப்படி பண்ணலாம். இங்கே பாருங்க, எல்லாம் அரைஞ்சிடுச்சு. கொஞ்சம் இந்த கிரேப்ஸ், முழு கிரேப்ஸ் இருக்கு இல்லையா, அதை நான் வந்து இதில் அப்படியே கொஞ்சம் க்ரஷ் பண்ணி இப்படியே லைட்டாக இப்படி பண்ணி போடுறேன். இப்படி அப்படியே சீட்லெஸ் இருந்தால் கூட சீட்லெஸ் நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்க, இப்படி பசங்க சாப்பிடும் போது அது வாயில வரும், நல்லா இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து கிரேப்ஸ் ஊற்றிக்கலாம் இதில். இப்போ நம்ம பைனாப்பிள் இது பண்ணலாம். பைனாப்பிள் வந்து அடிக்கடி நீங்கள் பிள்ளைங்களுக்கு எப்படி செஞ்சு தாங்க, ஏன்னா கோல்டுக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நல்லா இப்படி சின்ன சின்ன துண்டாக போட்டுட்டு கட் பண்ணிட்டேன். நல்லா தோலை பீல் பண்ணி எடுத்துட்டு கட் பண்ணிட்டு நடுவில் ஒரு ஸ்டெம் மாதிரி வரும்ல, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. ஒரே ஒரு துண்டு ஜிஞ்சர் வந்து தோல் சீவி போட்டுக்கோங்க. ப்ளஸ் வந்து ஒரு லெமன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப நல்லா இருக்கும். இது செஞ்சு கொடுங்க. ஏன்னா பிள்ளைங்களுக்கு வந்து இதில் தேன் ஊற்றுங்க. இப்போ என்கிட்ட தேன் இல்லை, நான் சர்க்கரை தான் போட போகிறேன். ஆனால் தேன் போட்டு கொடுங்க. கோல்டுக்கு வந்து அவ்வளோ நல்லது இது. சளி பிடிக்காமல் இருக்கும் பிள்ளைங்களுக்கு. ஏன்னா நம்ம பைனாப்பிள் வாங்குறதே இல்லை, எப்பயாவது தான் வாங்குவோம். வாங்கி சர்க்கரை போட்டு ந அதை வெட்டி சர்க்கரை போட்டு கொடுப்போம். அப்படி கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் இப்படி கொடுக்கலாம். இது இந்த மாதிரி பண்ணணும்னு இல்லை, ஜூஸாக கூட அப்படியே கொடுத்துடலாம். இது எதுக்குன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால தான் அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குமேன்னு நான் அது பண்ணுறேன், பண்ணி காட்டுறேன். அவ்வளோதான். தண்ணி ஊற்றிட்டு அரைப்போம். இது வந்து என்னன்னா இதெல்லாம் போட்டோம், நம்ம இதில் சர்க்கரை போடல, அதனால கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட மறந்துட்டேன். நீங்கள் தேன் போடுங்க, அதுதான் சளிக்கு நல்லது. தேன் இப்போ தீந்துடுச்சு, வாங்கிட்டு வந்து வைக்கணும். நான் கொஞ்சம் சர்க்கரை போட்டிருக்கேன், ஒரு ரெண்டரை ஸ்பூனு. வாங்கின சர்க்கரை அப்படியே இருக்கு, நான் யூஸ் பண்ணுறதே இல்லை. டீ காஃபிக்கு நாட்டு சர்க்கரை தான். இந்த மாதிரி ஏதாவது ஜூஸ் போட்டால் தேன் தான் போடுறது. இப்போ வந்து இவ்வளோ திக்காக இருக்கணும். இது இந்த இதுக்கு பண்ணுறதுக்கு வந்து திக்காக இருக்கணும். ஜூஸாக இருக்குன்னா கொஞ்சம் நம்ம தண்ணி கலந்துக்கலாம், இவ்வளோ திக்காக குடிக்க முடியாது. இப்போ நான் இதில் வந்து ஊற்றிட்டு மீதி இருக்கிறது ஜூஸாக தான் பண்ண போகிறேன். இப்போ பாருங்க, இதில் ஊற்றிப்போம். வாசனையாக இருக்கும். நல்ல இஞ்சி லெமன்னு எல்லாம் போட்டு பாருங்க எவ்வளோ திக்காக இருக்குது. தேன் கலந்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இஞ்சி, லெமன்னு, Pineapple, தேன் மூணு கலந்துக்கோங்க. இது பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா எல்லாமே இருக்கு, இதை அப்படியே வந்து ஒன்று ஒன்றா மூடிடுங்க. இது ரெண்டு Pineapple, இது ரெண்டு கிரேப்ஸு, இது வந்து வாட்டர்மெலன். இவ்வளோ திக்னஸில் இருந்தால் தான் இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஜூஸாக போடணுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணியாக போட்டுக்கலாம். இதை நம்ம ஃப்ரீசரில் செட் பண்ணுவோம். கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க. நான் எப்போவுமே இவ்வளோ எல்லாம் சேர்ந்து போட மாட்டேன். ஒன்று பைனாப்பிள்னா பைனாப்பிள், கிரேப்ஸ்னால் கிரேப்ஸ் அப்படி தான் போடுவேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்கு தான் இப்படி போட்டிருக்கேன். இதை அப்படியே எடுத்து நம்ம ஃப்ரீசரில் செட் பண்ணிடுவோம். அவ்வளோதான். இப்போ நான் வந்து இதில் மீதி இருக்கிற அந்த இதில் கொஞ்சம் தண்ணி கலக்கிறேன் ஜூஸ் ஆக்கிறதுக்கு. இது தண்ணி கலந்து தான் நீங்கள் ஜூஸாக குடிக்கணும், அப்போ நல்லாயிருக்கும். தேன் கண்டிப்பாக தேன் கலங்க, இல்லை சர்க்கரை சேர்க்காதீங்க. நம்ம குடிச்சிட வேண்டியதுதான், வேஸ்ட் பண்ணக்கூடாது. நான் இப்போ அதுக்கு போடுறேன், மீதிங்க இருக்கேன் குடிக்கிற அளவுக்கு இது ஜூஸ் ஆயிரும், அவ்வளோதான். சூப்பராக pineapple ginger shot ready. Ginger, lemon, தேன் போடுங்க. நான் சுகர் போட்டிருக்கேன், ப்ளஸ் வந்து பைனாப்பிள். நான் வந்து இப்போ வந்து ப்ரான் ஆம்லெட் பண்ண போகிறேன், காட்டுறேன். கொஞ்சம் நான் எறா தொக்கு பண்ணிவிட்டு மீதி எடுத்து வச்சுருந்தது இது. இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டுக்கிறேன். அதை லைட்டாக நம்ம குக் பண்ணிவிட்டு சாப் பண்ணி இந்த ஆம்லெட்டில் சேர்த்துப்போம். பெப்பர் போட்டுக்கிறேன். கொஞ்சம் ஒரு துளி உப்பு, ப்ரானுக்கு தேவையான உப்பு இது.
அது அதுக்குள்ளே இறங்கணும், அதுக்காக தான் அந்த எறாக்குள்ளே இறங்கணும் அந்த உப்பு, அதுக்கு தான் இப்போ போடுறேன். ப்ளஸ் மஞ்சத்தூள், இது மூணையும் சேர்த்து நம்ம அப்படியே இந்த தோசைக்கல்ல போட்டு ஒரு வறு வறுத்துருவோம். அப்போ தான் அந்த முட்டையோடு சேரும் போது ஈஸியாக உடனே குக் ஆயிரும். தோசைக்கல்ல நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிப்போம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த நம்ம கலக்கி வச்சோம் இல்லையா, இந்த ப்ரானை வந்து அப்படியே உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு கலக்கி வச்சுருக்கோம். ப்ரானுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருக்கோம், முட்டைக்கு நம்ம ஆட் பண்ணணும். இப்போ வந்து இதை அப்படியே தோசைக்கல்ல போடுறேன் பாருங்க. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நம்ம தொக்கு பண்ணும்போது வாங்கி வைக்கும்போது கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு நைட்டுக்கு ஏதாவது தோசை இட்லி போடும்போது ஒரு ஆம்லெட் போட்டு கொடுத்துக்கலாம். ஏன்னா ஆம்லெட் உடனே குக் ஆயிரும். ப்ரான் அப்படியே போட்டோம்னா ஒரு மாதிரி இருக்கும். ஸோ லைட்டாக குக் பண்ணி போட்டோம்னா அது வெந்துடும் நல்லா. அப்படியே ரோஸ்ட் ஆகுது பாருங்க, இதுலேயே அப்படியே அப்படியே ரோஸ்ட் ஆகுது பாருங்க நல்லா. இப்போ இதில் வந்து எப்படியும் ஹாஃப் குக், முக்கால் வாட்டி முக்கால்வாசி வெந்துடும். அப்புறம் ஆம்லெட் போடும்போது நம்மளுக்கு முழுசாக குக் ஆயிரும். அது கொஞ்சம் தண்ணி விடும்ல, அந்த தண்ணி விடுற மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணி நம்ம எடுத்துருவோம். ஏன்னா இதை சாப் பண்ணணும், அப்படியே போட்டால் ஆம்லெட்டோட அது சேராது அந்த முட்டையோட. அதனால கொஞ்சம் தண்ணி விடுற அளவுக்கு அப்படியே பண்ணிட்டு தண்ணியெல்லாம் ட்ரை ஆன உடனே பாருங்க. இப்போ காரம் மஞ்சத்தூள் அந்த பெப்பரை வந்து உள்ளே இறங்கியிருக்கும் அந்த ப்ரான்க்கு. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இதை எடுத்துருவோம் நல்லா. அவ்வளோதான். இப்போ இதில் என்ன பண்ணுவோம்னா, இந்த வெங்காயத்தை வந்து நம்ம பச்சை அப்படியே போட வேண்டாம். ஸோ அது அது வெங்காயம் கொத்தமல்லி மட்டும் இருக்கு, அதனால சும்மா ஒரு வதக்கு வதக்கி அந்த முட்டையோட கலந்துப்போம். லைட்டாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தோடனே எடுத்துருவோம். வறுக்கெல்லாம் கூடாது, லைட்டாக ஒரு வதக்கு. அப்போனா அது நரிச்சு நரிச்சுன்னு இருக்காது ஆம்லெட்ல. ஏன்னா ஏறா சேர்க்குறோம்ல, அதனால. மற்ற ஆம்லெட்னா நம்ம அப்படியே போட்டுருவோம், நார்மலாக போடுறதுனா. அப்படியே போடனாலும் அது செஞ்சு பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஆனால் இப்படி தான் செய்வேன். அவ்வளோதான், இதை வதக்கியாச்சு. சாப் பண்ணிப்போம். இதை முழுசு முழுசாக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் ஆற வி ஆற விட்டுட்டேன் நான். ஆற விட்டுட்டு இதை நான் சாப் பண்ணிக்கிறேன். சரியா பிளேஸ் ஆகல.
ரொம்ப வேண்டாம், அப்படி லைட்டாக ஒன்றும் பாதியமாக இங்கே பாருங்க, இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி இன்னும் கொஞ்சம் பண்ணிக்கலாம் நம்ம. அவ்வளோதான் போதும். பாருங்க, அவ்வளோதான். அப்படியே ஒரு மாதிரி வாயில தட்டுப்படணும், அப்படியே அரைச்சி கூழ் மாதிரி ஆக்கிடக்கூடாது. இதை வந்து இந்த பவுலில் போட்டுப்போம். அவ்வளோதான். இப்போ பாருங்க, இது ஒன்றும் பாதியமாக அப்படி இருக்கு, வாயில தட்டுப்படும் ப்ரான் இருக்குன்றது அதுக்கு தான். இந்த வ வதக்கின வெங்காயம் போட்டுப்போம். இப்போ இந்த முட்டை அதில் ஊற்றிப்போம். நான் ரெண்டு போட்டிருக்கேன் முட்டை, ஏன்னா ஈரல் வறுத்துருக்கேன், அதனால நான் ரொம்ப முட்டை போடல. வேணா மூணு, இந்த ப்ரானுக்கு இந்த வெங்காயத்துக்கு மூணு முட்டை கூட போட்டுக்கலாம். இப்போ இந்த முட்டைக்கு நம்ம உப்பு சேர்க்கல, அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். கொஞ்சம் இந்த முட்டைக்கு லைட்டாக, அவ்வளோதான். ஏன்னா இறால போட்டோம் நம்ம. இதில் பெப்பர் தூள் பத்தலைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஆம்லெட்டாக ஊற்றிட்டு மேலே லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடுவோம். சில்லி பவுட்ரு கூட போடலாம், சூப்பராக இருக்கும், அது கூட நல்லாயிருக்கும். பெப்பர் ஆல்ரெடி ப்ரானில் போட்டிருக்கு, ஸோ சில்லி பவுட்ரு கூட நம்ம போடலாம். இதை நல்லா கலந்துட்டு எல்லாம் ஒன்றோட ஒன்றா நல்லா கலந்துட்டு நம்ம ஆம்லெட் ஊற்றுவோம். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும் இந்த ஆம்லெட்டு. பாருங்க, இப்போ வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் எண்ணெய் என்ன வேணால் ஊற்றிக்கலாம், நீங்கள் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம், எது வேணால் ஊற்றிக்கலாம்ப்பா. நான் வந்து எப்பவும் தேங்காய் எண்ணெய் சேர்க்கறதுனால அது உடம்புல சேரட்டுமேன்ட்டு நான் ஊற்றுறேன். பாருங்க, காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து ம் நம்ம வந்து இதை வந்து ரெண்டு ஆம்லெட்டாக போட்டு எடுத்துருவோம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. இதில் காரம் பத்தலை, அந்த இறால போட்ட பெப்பர் தான் மட்டும். சில பேர் ஸ்பைசியாக வேணும்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் போடலாம். நம்ம கொஞ்சம் வீட்லேயே காஞ்ச மிளகா நான் அரைச்சி வச்சேன் இப்போது, அதனால அது போடுறேன் நான் கொஞ்சம். அது கூட தீந்துடுச்சு. அது பாருங்க, இந்த மாதிரி மேலே தூவி விட்டுக்கோங்க. இன்னும் நல்லா ஸ்பைசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
அவ்வளோதான். இங்கே பாருங்க, சூப்பராக வந்துச்சு. அதில் ப்ரான் போட்டு மாதிரியே தெரியாது. நீங்கள் என்ன பண்ணுங்க, யாராவது வந்தாங்கன்னா சர்ப்ரைஸாக செஞ்சு கொடுங்க உங்கள் கெஸ்ட்டுக்கு. என்ன இது ஆம்லெட் வித்தியாசமாக இருக்கேன்னு கேட்பாங்க. கொஞ்சம் வேலை தான், ஆனால் நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ஒரு ஒரே மாதிரி சமைக்க பிடிக்காது, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கணும்னு நினைப்பேன் நான் வித்தியாசமாக. மெயினாக சீ ஃபுட்னாலே தேங்காய் எண்ணெய் சேருங்கப்பா. அப்போ தான் வாசனையாகவும் நல்லா சாப்பிட்றதுக்கு ருசியாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லதுப்பா தேங்காய் எண்ணெய். அவ்வளோதான். இப்போ எறா நம்ம ஆல்ரெடி குக் பண்ணதுனால இதில் ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம். முட்டை வந்து டக்குன்னு வந்துடும், உங்களுக்கு தெரியும். எல்லாத்தையும் வதக்கி போட்டதுனால உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் இன்னொரு ஒரு வாட்டி திருப்பி திருப்பி போட்டுட்டு நம்ம எடுத்துருவோம், அதையும் ஊற்றிடுவோம். அவ்வளோதான், லஞ்ச் ரெடி. அவ்வளோதான். மார்னிங் கூட இப்படி ஒரு ஆம்லெட் போட்டு பிரெட் வச்சு டோஸ்ட் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். மறுபடியும் நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இன்னைக்கு என்ன சமைச்சிருக்கோம் வந்து பாருங்க. சாதம், ரசம், அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஈரல் சுக்கா, இது வந்து முருங்கைக்கீரை, எறா ஆம்லெட்டு, பைனாப்பிள் ஜிஞ்சர் ஷாட்டு. நான் ரெடி பண்ணி வச்சிருக்கதை அதை எடுத்து அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா இருக்கா பைனாப்பிள்? இது அந்த கிரேப்ஸ்ல கிரேப்ஸ் வரும் உள்ள, அது காமிச்சியா?